ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கடகலக்கணத்திற்கு இந்த பதிவில் செவ்வாய் மாற்றத்தை பற்றி பார்க்க போகிறோம். 9 நாட்கள் ஒரு குருவினுடைய சாரத்தில் இருக்கிறத மட்டும் கணக்கில் வச்சு பார்க்குறோம். இப்போ நமக்கு 12ஆம் வீட்டில் செவ்வாய் குரு நட்சத்திரத்தில் தான் இருக்கார். இப்போ ஏப்ரல் 3ஆம் தேதி நம்ம லக்னத்துக்கு வர்றாரு. அப்பவும் குரு நட்சத்திரம் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இருக்கார். இந்த 9 நாட்கள் தான் இந்த பாதத்தில் இருக்க போகிறார். இந்த 9 நாட்களில் செவ்வாய் வந்து நம்ம ராசியில் தான் நீசமடைகிறார். ஆனால் இந்த பாதத்தில் இருக்கும்போது மட்டும் வர்க்கோத்தமம் ஆகிறார். அதாவது அம்சத்துலேயும் அவர் அங்கேயே இருக்கார். அதனால் ஒரு வலிமை அடைகிறார் செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. நமக்கு பூர்வ புண்ணிய கிரகம், 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து நல்ல கிரகம். நட்சத்திர ரீதியாகவும் நமக்கு 3ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துலையும் செவ்வாய் நட்சத்திரங்கள் இருக்குது. 4, 8, 12 இருந்தாலுமே இப்போ நீங்கள் வந்து ஒரு அளவுக்கு ஒரு இப்போ ஆரம்ப புள்ளியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் லக்ன புள்ளி அமைஞ்சவங்களுக்கு மட்டும் செவ்வாய் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல பலனாகவே வரும். இப்போ யாரெல்லாம் இப்போ ஆயில்யத்தில் லக்னம் அமைஞ்சிருக்கோ அவங்களுக்கு மட்டும் செவ்வாய் மட்டும் கொஞ்சம் கெடுதலாக வரும். இப்படியும் நம்ம பிரித்து பார்த்துக்கணும். சரி, இப்போ நம்ம ஜென்ரலாக பார்க்கும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டால், இந்த வர்க்கோத்தம செவ்வாய் என்பது குருவை போல பலன் தர்றாரு. குரு நமக்கு லாபத்தில் இருக்கார். அதனால் உங்களுக்கு செவ்வாய் கிரகத்தினுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமமோ நடக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு அகம் சார்ந்த நன்மைகளை தரப்போகுது. அது என்ன அகம் சார்ந்த நன்மை அப்படின்னா, இப்போ உறவுகளில் வந்து சின்ன சின்ன சங்கடங்கள், சண்டை சச்சரவுகள், பிரிவுகள் இருந்திருக்கவங்களுக்கு கூட இப்போ ஒன்று சேரக்குண்டான காலகட்டம். அதே மாதிரி ஒரு திருமண வரன் பார்க்குறது, வீட்டில் சுபகாரியம் பண்ணுறது, ஒரு ஆரோக்கியத்துக்கு உண்டான விஷயங்கள் அனைத்துக்கும் நல்லாயிருக்கும். ஒரு ஹாப்பியாக இருக்கிறதுக்கு, ரிலாக்ஸேஷனாக இருக்கிறதுக்கு, என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு சிறப்பாக இருக்கும். நண்பர்களோடையும் சரி, மூத்த சகோதர சகோதரி, ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகளோடையும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் இந்த 9 நாட்களில். அது மாதிரியான நிகழ்வுகள் நீங்கள் அமைச்சிக்க விரும்புனீங்கன்னா இந்த டைமில் அமைச்சிக்கிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கும். அதனால் இது வந்து நமக்கு செவ்வாய் கிரகம் அப்படிங்கிறது கோச்சார ரீதியாக இதுவரைக்கும் எப்படி இருந்தார் அப்படின்னா 12ல் இருந்தார். ஆனால் 12ங்கிறது வந்து என்னென்னா நம்மளை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுற ஸ்தானம். அது வந்து உறவுக்கு நல்லதில்லை. உறவுக்கெல்லாம் பிரிவினைகளை பண்ணிக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லை, உறவெல்லாம் ஒட்ட வைக்கிது.
சரி, பண வரவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அப்படியே பெருசாக பூஸ்டப் பண்ணாது, ரொம்ப லாஸும் பண்ணாது, அது மீடியமாக கொண்டு போயிடும். தகவல் தொடர்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு இடமாற்றம் பண்ணுறது, ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் வாங்குறது, ஒரு இடம் விற்கிறது, ஒரு பிரயாணம் பண்ணுறது, இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆவணங்கள், ஒரு அக்ரிமெண்ட்டு போடுறது, பாஸ்போர்ட் விசா சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகள், இதுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இளைய சகோதர வகை, சகோதரி வகை நமக்கு அனுகூலமான செய்திகள் வரும். பரஸ்பர உறவுகள் நல்லா நீடிக்கும். கலைத்துறையில் இருக்கவங்க, செய்தி விளம்பரத்துறையில் இருக்கவங்க சிறப்படையக்கூடிய காலகட்டம். தன்னுடைய முயற்சிகளில் திருப்தியாக இருக்கும். நம்ம இது பண்ணணும், இது வந்து அப்ரிசியேஷன் ஆச்சு, நமக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு திருப்தி கிடைக்கும். எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். ஆனால் அதே நேரத்தில் இப்போ வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, இதெல்லாம் இப்போ கொஞ்சம் தள்ளி வைங்க. இந்த 9 நாட்களில் வந்து நமக்கு நெகட்டிவாக இருக்குது. அடுத்து வந்து இந்த 9 நாட்கள் முடிஞ்சு 11ஆம் தேதிக்கு மேலே பூச நட்சத்திரத்துக்கு சனி வருவார். பூச நட்சத்திரத்துக்கு வரும்போது அந்த பலன்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ நீங்கள் இடம் சார்ந்த விஷயங்கள்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட கல்வி அறிவும் அவங்களுக்கு உண்டான ஒரு ஆரோக்கியமும் அவங்களோட நம்ம வச்சுருக்கிற உறவுகளும் நல்லாயிருக்கும், நீடிக்கும். இது வரைக்கும் பிரச்சனையாக இருந்ததெல்லாம் கூட இப்போ சரியாகும். இப்போ ஒர்க்கு பண்ணிகிட்ருக்கோம் ஒரு வேலையில், அது வந்து கொஞ்சம் அதிருப்தியாக இருக்கும். இப்போ நம்ம மேலதிகாரிகள் ஏதாவது ஒன்று சொல்கிறது, அல்லது நம்மளுக்கு பகையாக யாராவது ஒருத்தர் கலகம் சொல்லிகிட்டு இருக்கிறது, இது மாதிரி கொஞ்சம் அவஸ்தைகளை கொடுத்துட்ருப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து லக்னத்தில் செவ்வாய், இந்த லக்னத்தில் செவ்வாய்ங்கிறது வந்து நம்ம பழகிறதுக்கு நம்ம நல்லா வந்து நம்ம மைண்ட் செட்டு நல்லாயிருக்கும். ஆனால் ஒர்க் பண்ணுறதுல பார்த்தோம்னா ஒர்க் நம்ம நேச்சுரலாக நல்லா தான் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் நம்மளை ஆதரிக்கிறவர்கள் இருக்க மாட்டார்கள், நம்மளை அவமதிப்பவர்களும் நம்மளை வந்து விமர்சனம் பண்ணுறவங்களும் அங்கே டாமினேட் பண்ணுவாங்க. அப்போ பெர்ஃபார்மன்ஸ் நம்மளால் காட்ட முடியாமல் போயிடும். இப்போ ஒரு எக்ஸாமு, இப்போ குரூப் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னு வைங்க, அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சத்துரு ஜெயம் வேணும் இல்லையா, அது இந்த 9 நாட்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதே போல் கணவன் மனைவி உறவு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். புதுசாக திருமணத்துக்கு வரன் பார்க்குறது இதெல்லாம் வந்து நல்லா பார்க்கலாம். இந்த நாட்களில் வந்து நமக்கு கன்ஃபார்ம் ஆகும். ஆயுள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் நல்லா இருக்குது, வளர்ச்சிகள் நல்லா இருக்குது. நமக்கு பூர்வீக சம்மந்தப்பட்ட காரியங்கள், தந்தை வர்க்கம், நமக்கு மேலதிகாரிகள், தந்தை வர்க்கம் அப்படின்னு எடுக்கும் பொழுது குலதெய்வ கோயில், பூர்வீக ஊர், பூர்வீக சொத்து, இது சார்ந்த நன்மைகளும் நடக்கும். அவங்களுக்கும் ஒரு பிரச்சனைகள்லேருந்து விடுபடக்கூடியது, நோய் நொடியிலிருந்து விடுபடக்கூடியதும் நல்லாயிருக்கும். இப்போ தொழில் சார்ந்த நடவடிக்கைகள் அப்படின்னு எடுக்கும் பொழுது, உற்பத்தி சார்ந்த தொழில் அப்படின்னு எடுக்கும்போது நார்மலாக போயிட்டுருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் நார்மலாக போய்கிட்டு இருக்கும். பட் என்னென்னா வேலை சார்ந்த விஷயம் அப்படிங்கிறதுல யாருக்காவது ஒரு ஹெல்ப் நம்ம பண்ண வேண்டியிருக்கும், இல்லை அவங்க நம்மளுக்கு பண்ண வேண்டியிருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன இடைஞ்சல்களுக்கு சப்போர்ட்டு கிடைக்கும், அதனால் பாதிக்காது. அதே போல் மூத்த சகோதர வழி, நண்பர்கள் வழி நம்மளுடைய ஆசைகளெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பரஸ்பர உறவுகள் நல்லாயிருக்கும். ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரலாம், ஒரு நிகழ்ச்சிகள், அது கோயில் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளோ அல்லது நம்மளுக்கு ரிலாக்ஸேஷன் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளோ சாதகமாக இருக்கும். என்ன லக்னத்தில் செவ்வாய் இருக்குது அப்படிங்கிறது என்னன்னா ஒரு படபடப்பும் பரபரப்பும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். செவ்வாய்ங்கிறது ரொம்ப வேகமான கிரகம், ரொம்ப அதிரடி நடவடிக்கைகள், கொஞ்சம் சற்று முன்கோபம், முரட்டு சுபாவம் உடைய கிரகம். அது லக்னத்தில் அமைகிறது அப்படிங்கும்போது அதனுடைய ப்ரெஷர் நமக்கு இயக்கத்தை கொடுக்கும். பட் அதில் கெடுதல் வராமல் சமாளிக்கிறது குரு பகவான். அடுத்து நம்ம பலன்களில் இந்த 11ஆம் தேதிக்கு அப்புறம் நம்ம சனி நட்சத்திரத்துக்கு வரும்போது தனியாக நம்ம பதிவுகள் போடுறோம். அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அப்போ பார்த்துக்கலாம். பட் இந்த பதிவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த கடகத்தில் இருக்கிற செவ்வாய் புனர்பூசத்தில் 4ஆம் பாதத்தில் இருக்கிற மாதிரி அங்கே 9ஆம் இடத்துல மீனம் ராசியில் குரு அதாவது சனி குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். அது பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் சனியும் ராகுவும் இருக்காங்க. இந்த சனி ராகு இந்த செவ்வாய் இவங்களுக்குள்ள ஒரு பரஸ்பர சுப விளைவு ஏற்படுகிறது. அதனால் தொழில் நுணுக்கங்களுக்கு, நம்ம மூளை உழைப்பு சார்ந்த நுணுக்கங்களுக்கு, ஒரு பிரயாணம் சார்ந்த பணிகளுக்கு, ஒரு கம்யூனிகேஷன் சார்ந்த பணிகளுக்கு இந்த இணைவு சுப விளைவு நன்மையைத்தான் தரும். எதுவாக இருந்தாலும் நீங்கள் திசாபுத்தியை பார்த்துக்கோங்க. செவ்வாய் திசாபுத்தி அந்தரம் சூட்சுமம் நடந்தால் இந்த பலன்களெல்லாம் நடக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.